Hi எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து நம்மளுடைய குலதெய்வ கோயிலில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கெங்கவல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆணையம்பட்டி அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. நாங்கள் இப்போ அங்கே தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து ஆடி மாதம் வந்து கோயிலுக்கு வந்து பொங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
சொல்லுங்கள் பிரியா.
இதுக்கு முன்னாடி நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு வந்திருந்தோம். வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். 6 மாதம் ஆயிடுச்சு வரத்துக்கு. இப்போ தான் சரி ஆடி மாதமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கலான்னு நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். நான், எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் எங்கள் அத்தை மாமா 4 பேர் வந்திருக்கோம்.
ஆமாம்
எங்கள் அத்தை இங்கே வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், பின்னாடி அங்கே வந்து வச்சிட்ருக்காங்க. அங்கே பின்னாடி நாங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னாக காட்டுறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் இப்படி இருக்காது. நான் ஆரம்பத்தில் வந்தப்போல்லாம் இது வந்து ஒன்றும் பெருசாக அப்படியே பராமரிக்காமல் அப்படியே இருந்தது. அப்புறம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொஞ்சம் அமௌண்ட்லாம் போட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய தளம் இது எல்லாம் போட்டு, அது மட்டும் இல்லாமல் புதுசாக பாருங்கள் தண்ணி டேங்கும் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கும்,
சுற்றி மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும், அரச மரம், நல்லா நிழலாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அமைதியாக இருக்கும்.
ஆமாம், இந்த இடத்த அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா kovil vlog, குலதெய்வ கோவில் vlog நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. சரி, இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் பிரியா என்னெல்லாம் பண்ணுறாங்க, வீட்டிலேருந்து என்னெல்லாம் எடுத்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டிலேருந்து என்னெல்லாம் இப்போ பொங்க வைக்கிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இது என்னம்மா இது?
அரிசி, அப்புறம் வெல்லம் வீட்டிலே இடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அரிசி, வெல்லம், பால்.
இது வந்து பால், அப்புறம் இங்கே வந்து தேங்காய்,
அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே பொங்க வச்சிட்ருக்காங்க. வீட்டிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே மழை டைம்ன்றதுனால எல்லாம் சருவெலாம் வீட்டிலேருந்தே கொஞ்சம் கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்சம் விறகெல்லாம் பொறுக்கிக்கிட்டோம்.
அப்புறம் இங்கே தேங்காய், இங்கே காட்டுங்க.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னது என்னது மாவு இடிச்சது, எள்ளு எல்லாம் போட்டு இடிச்சிருக்காட்டு.
அப்புறம் இது வந்து என்னது மாவு.
ஆ ஓகே.
ஆமாம், சர்க்கரை போட்டு. இது வந்து தேங்காய், இதுக்கு பொங்கலுக்கு.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வ கோவில் பெரியாண்டவர்.
பெரியாண்டவர்
வரும்போதே பார்த்தீங்கன்னா மாலைலாம் வந்து வாங்கிட்டு வந்தோம்.
இது எங்கள் மஞ்சள் குங்குமம் பழம் எல்லாம் செட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமாம், பொங்க வச்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலை.
தேங்காய்,
இதில் என்ன இருக்குது? தேங்காய், கொஞ்சம் வாழை இலை, தண்ணி.
வாழை இலை, தண்ணி, பூ கொஞ்சம். இங்கே வந்து விளக்குக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் அப்படியே பஞ்சு திரி வாங்கிடுவேன். ஆனால் எங்கள் அத்தை வந்து இந்த மாதிரி பஞ்சு இருக்கு இல்லையா, பருத்தி பஞ்சு, அதிலே வந்து திரி வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு போர் இருக்குது. ரெண்டு போர்லேயுமே சரியாக தண்ணி வரல. இங்கே ஒரு போர் இருக்குங்களா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா சரியாக தண்ணி இல்லை. அப்புறமா சொல்லிட்டு தான் இங்கேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணியிலே கொஞ்சம் கனெக்ஷன் ஏற்படுத்தி இவங்க வந்து இந்த டேங்க் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
சரி சரிங்க, உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. கோவில் சுற்றணும் நான் 108 முறை.
சொல்லுங்கள் என்ன? அப்படியா?
அதனால் இப்போ அத்தைக்கிட்ட கேட்டேன், மாலை போட்டு விளக்கேற்றிட்டு நம்ம எப்பவுமே மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம்ல சாமிக்கு, அதெல்லாம் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே.
ம், ஆமாம். அப்படியா?
அதனால் வாங்க, உங்களுக்கு தான் வேலை, மாமா கூட ஹெல்ப் பண்ணுங்க.
வேலை இருக்கா? சரி, ஓகே.
அப்படியே கொண்டு வரணும். அதுக்கு தான் மேலே கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கணும். அது போட்டால் எடுத்துக்க. இன்னும் எடுத்து இன்னும் கொஞ்சம் இழுத்து வை சார், கொண்டை இழுத்து வை. அப்படி வச்சுக்கோ.
பிரியா பார்த்தீங்கன்னா மஞ்சளை வந்து கொட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. பின்னாடி வந்து எனக்கு என்ன வேலைன்னா குங்குமம் வந்து போட்டுகிட்டே போகணும். இந்த சாமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் அப்படியே போட்டுகிட்டே போகிறது தான் வேலை. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அரிசி அம்மா போட்டுட்ருக்காங்க. சக்கரை பொங்கல் தாம்மா. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு குலதெய்வ கோவில். இது அம்மா வீட்டு குலதெய்வ கோவில். இது நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். அங்கே கும்பிட்டுட்டு நம்ம நேராக இங்கே வந்துட்டோம். அப்படியே போகிற வழியில் இதுவுமே பார்த்தீங்கன்னா இது போகிற வழியில் தான் இருக்குது. சரி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே இங்கே நாங்கள் வெயிட் பண்ணி இப்போ தான் வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு வந்தாங்க.
ஆமாம்,
ஆமாம், அங்கே 108 முறை எல்லாம் சாமியெல்லாம் பிரியா வந்து ஒரு வழியாக கும்பிட்டாங்க.
கோவில் சுற்றணும். சுற்றிட்டு நான் எப்பவுமே சுற்றுவேன். ஆனால் இங்கே குலதெய்வத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு சுற்றுறேன்.
முடியெல்லாம் ஒன்று ஏதோ ஏதோ ஸ்டைலிஷ் மாதிரி இருக்குது.
இல்லை வண்டியில் வந்தது இல்லைங்க, வண்டியில் வந்தது பேய் மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், வண்டியில் வந்தனால ரொம்ப.
அப்புறம் அதுக்கப்புறம் பண்ண முடியல. ஏன்னா இங்கே மழை வர மாதிரி இருக்குது. எங்கள் அத்தை மாமா வேறு அங்கே எள்ளு காய வச்சுட்டாங்க.
ஆமாம், எள்ளு வேறு காய வச்சுருக்கோம். மழை டைமில் வேறு வச்சுக்கிட்டு ரொம்ப தொல்லையாக இருக்குது.
அதனால் மழைக்கு முன்னாடி போயிடணும்ப்பா வீட்டுக்கு அப்படின்ட்டு அங்கே வீடியோலாம் எடுக்க முடியல எங்களால். கோவில் சுற்றுனதுக்கே லேட் ஆகிடுச்சு.
ஆமாம், கோவில் சுற்றினாலும் லேட் ஆகிடுச்சு.
அதுக்குள்ளே எங்கள் அத்தை பொங்கல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் சுற்றி முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு கொஞ்சம் சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எதுவுமே எடுக்க முடியல. அப்புறம் இங்கேயே வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு பாருங்க. எங்கள் அத்தை மாமா கிளம்பிட்டாங்க அங்கே.
ஆமாம், அவங்க கிளம்பிட்டாங்க.
நான் நீங்கள் வாங்கப்பா பொறுமையாக நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு. ஏன்னா வானம் மூடிட்டே இருக்கு ஒரு பக்கம்.
ஒரு ஆமாம்.
இப்போ எங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து நல்லா வெளிச்சமா இருக்கு.
ம்.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் இருட்டு.
ஒரு பக்கம் இடி வேறு இடிச்சிட்டே இருக்கா, பயமாக இருக்குது.
ஆமா,
அங்கெல்லாம் காய வச்சுட்டே வந்து அதில் நனைஞ்சு போச்சுன்னா அது எல்லாம் வேஸ்ட் ஆகிடும்.
எள்ளு ரொம்ப கஷ்டம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து பயிர் பண்ணுறோம்.
ஆமா,
அது இல்லாமல் 108 முறை எனக்கு சுற்றும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் கேராக இருந்தது. ஆனால் பிரியா வந்து காலையில் சாப்பிடாம சுற்றிருச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அது.
நான் என்ன நினச்சேன், நாங்கள் 9 மணிக்கே வந்துட்டோம். நாங்கள் அங்கே வீட்டுக்கு 9:30க்கே.
ம்.
ஒரு 12 மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்றோம்னு நினச்சேன். ஆனால் 3 இப்போ 4 மணின்னு நினைக்கிறேன் டைமு.
<laughs> லேட் ஆகிடுச்சு, ரொம்பவே லேட் ஆகிடுச்சு இங்கே.
லேட் ஆயிடுச்சு. ஆனால் தெரிஞ்சுக்கல எனக்கு ஒன்றுமும்.
ம்.
ஏன்னா நான் எதுவும் பண்ணல இல்லைங்களா வேலை எல்லாம். எங்கள் அத்தை தான் பொங்கல்லாம் வச்சாங்க செஞ்சாங்க. நான் நேரம் சாமி சுத்த வந்துட்டேன். அது தெரியல. சரி.
பொங்கல்லாம் அதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் சுற்றிட்டு இருந்தனால ரொம்ப டைம் ஆகிடுச்சு.
ம்.
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு.
ஆமாம்,
சரி அப்படின்னு சொல்லிட்டு அதிலே எடுக்க முடியல.
செஞ்ச பொங்கலை சாப்பிட்றதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தோம் நாங்கள்.
ஆமாம், அங்கேயுமே சரியாக சாப்பிட மழை வர மாதிரி இருக்குது. கிளம்பு கிளம்பு அப்படியே வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம்.
அதனால வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சும்மா ஒரு 4 வாய் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அங்கே ஒரு 2-3 பேத்துக்கு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம், அவ்வளோதான்.
ம்.
சரி, குலதெய்வ கோவில் ரொம்ப நாளாச்சு வந்து. 4 பேர் வந்து நாங்கள் ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாளாச்சு.
ம்.
எங்கள் அண்ணியெல்லாம் கூப்பிட்டுருந்தோம். ஆனால் அவங்களால வர முடியல.
வர முடியல அதனால்.
பசங்க இப்போ தான் வந்தாங்க சண்டே வீட்டுக்கு, அதனால் வர முடியல. இன்னொரு டைம் வரேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி, நெக்ஸ்ட் டைம் எல்லாரும் ஒன்றா வந்து சாமி கும்பிடணும். பார்க்கலாம்.
இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்களா?
ஆமாம், முடிச்சுக்கலாம். நம்ம இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சரியானா இன்னும் பராமரிக்கல. அதாவது எடுத்து பண்ணுறதுக்கு இப்போ ஒரு குலதெய்வ கோவில் இருக்குன்னா எடுத்து பின்னாடி பண்ணுறதுக்கு வந்து ஆள் இருந்தாங்கன்னா அதை நல்லா பண்ணி கோவிலை நல்லா டெவலப் பண்ணுவாங்க.
ஆள் இருக்கணும். ஆமாம் ஆமாம்.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால அப்படியே கொஞ்சம் பராமரிக்காமல் அப்படியே இருக்குது.
ஆனால் அலங்காரம் வந்து நாங்கள் ஜான் 1க்கு இங்கே வந்திருந்தோம். அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
செம்மையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு சாமி பார்க்கவே.
பயங்கரமாக இருக்குது.
<laughs> வாழைப்பழம் எங்கள் அத்தை கொடுத்துட்டு, இங்கே நிறைய பேர் இருக்கும், நிறைய குரங்கு இருக்கும்பா.
இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழைப்பழம் இருக்குது. அது வந்து ஆஞ்சநேயர் கொடுத்துட்டு போகலாம். போன டைம்லாம் வந்தோடனே நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு இருந்தது.
நான்லாம் ஓடிடுவேன் குடுகுடுன்னு உள்ள பயந்துட்டு. இப்போ ஒருத்தர் கூட காணோம்.
ஆமாம், ஒரு ஆஞ்சநேயர் இல்லை, குரங்கு ஒன்றுமே இல்லை.
அதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆமா,
எங்கே தான் போச்சுன்னு தெரியல.
இப்போ நாங்களே கண்டுபிடிச்சி தான் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போனோம். எங்கள் அத்தை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
சரி, போகிற வழியில் கொடுத்துட்டு போகலாம். ஆமாம், அதனால தான் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமா, ஆனா இந்த இடமே அழகா இருக்கு, காமிச்சிங்களா?
போகும்போது இருந்தால் கொடுத்துட்டு நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். பேக்ரவுண்டில் காட்டுறோம். இந்த ரோட்டில் போகும்போது சூப்பராக இருக்கும்.
டூ வீலர்ல வரத்துக்கு
ஏன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மலையாக இருக்கும். கொஞ்சம் நிறையா மரங்கள் நிறையா இருக்கனால கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும்.
மரம் நிறைய.
ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
அப்படியே இந்த மாதிரி டைம்ல வந்து வெயில் இல்லாத டைம்ல வரும்போது நல்லா இருக்கும். இந்த ரோட்ல வரத்துக்கு அவ்வளோ அழகா இருக்கும். இன்னொரு டைம் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
இந்த சைடெலாம் நிறையா வந்து குதிரைங்கள்லாம் வேண்டிக்கிட்டு ஒருத்தர் வாங்கிட்டு வந்து வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி இருக்குது.
வைப்பாங்க. ஆமா,
இல்லை பழைய கோவில் பாருங்கள், குதிரையை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது.
எவ்வளோ பெரிய குதிரை. நாங்கள் வந்து விடைபெறுகிறோம், முடித்துக்கொள்கிறோம்.
ஆமாம், இத்துடன் நாங்கள் வந்து எங்களது உரையை வந்து முடிச்சுக்கலான் இருக்கோம். இதுக்கு மேலே அதுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து
வீட்டுக்கு போயிட்டு எங்கே நாங்கள் இருக்கிற வீட்டில் தேங்காய் இல்லை, தேங்காய் மட்டும் எடுத்துக்கிட்டு நாங்களும் மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு கிளம்பணும்.
ஆமாம், இங்கேருந்து நம்ம அங்கே போகணும்ல.
அங்கே போகணும்ல, அதனால். ஏன்னா ஈவினிங் ஆனாலே மழை ஸ்டார்ட் ஆகிடுது, அதனால் கஷ்டம். அதனால் நாங்களும் மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு கிளம்பணும். சரி, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு vlogல அறக்க பறக்க இல்லாமல் நிதானமாக நாங்கள் பேசுகிறோம்.
ஆமாம், ஓகே, thank you.